السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவில்லா அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை படைத்த நோக்கத்தை குறித்து திருமறை குரானில் குறிப்பிடும்போது, ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் லி யப்லுவக்கும் ஐயக்கும் அஹசனுல் அமலா. உங்களுக்கு வாழ்க்கையையும் மரணத்தையும் நாம் ஏற்படுத்தி இருக்கிறதுக்கு காரணம் ஐயக்கும் அஹசனுல் அமலா, உங்களை சோதிப்பதற்காக. எப்படிப்பட்ட ஒரு சோதனை என்றால், உங்களில் அழகிய செயலுக்குரியவர்கள் யார் என்பதை கண்டறிவதற்கான ஒரு சோதனை களமாக இந்த உலக வாழ்க்கையை இறைவன் ஏற்படுத்தியிருக்கின்றான். இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை. அதில் நமக்கு ஏற்படக்கூடிய இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், மனிதனோட வாழ்க்கையில் இரண்டு தான். ஒன்று இன்பமான நிலை, இன்னொன்று துன்பமான நிலை. இந்த இரண்டு நிலையும் சோதனைக்காக இறைவன் ஏற்படுத்தியது. திருக்குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஅம்மல் இன்சானு இதா மபுத்தலாஹு ரப்புஹு வனஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன் வ அம்மா இதா மபுத்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹான. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல மனிதனுக்கு இறைவன் கண்ணியத்தை ஏற்படுத்தும் போது பொருளாதாரத்தை கொடுத்து, குழந்தை பாக்கியத்தை கொடுத்து, ஆட்சி அதிகாரம், கல்வி ஆற்றல், இப்படி மனிதனை இறைவன் கண்ணியப்படுத்தும் போது, அந்த வார்த்தை இறைவன் சொல்லும் போது, கண்ணியப்படுத்தி அவனை சோதிக்கும் போது அவன் சொல்றான், இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். அதே அவனுக்கு பொருளாதாரத்தையோ குழந்தை பாக்கியத்தையோ இல்லை கல்வி ஆற்றலையோ எதுவெல்லாம் அருள் என்று அவன் நினைக்கிறானோ அதை குறைத்து அவனை சோதிக்கும் போது அவன் சொல்லி காட்டுகிறான், இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான். அப்ப திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இரண்டுமே சோதனை தான். உங்களுக்கு கண்ணியமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் கொடுக்குறான்னா அது நம்ம நிறைய அமல் செஞ்சிட்டோம் போலகுது, அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்துல சந்தோஷமா வச்சிருக்கிறான்னு நினைக்கக்கூடாது. அல்லாஹ் சோதிக்கிறதுக்கு தான் நமக்கு கண்ணியத்தையும் கொடுக்குறான்.
இழிவான ஒரு நிலை, சிரமமான ஒரு நிலை, கஷ்டமான ஒரு நிலை அல்லாஹ் ஏற்படுத்துவதும் சோதனைக்காக தான். இது இஸ்லாமியர்களுடைய பார்வையில இருக்கணும். மற்றவர்கள் உலகத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, நன்மை செய்தால் சிரமம் போயிடும், இறைவனை வணங்கினால் சிரமம் போயிடும்ன்றத மற்ற சித்தாந்தங்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது. islam அப்படி சொல்லலை. உங்களுக்கு சிரமமோ துன்பமோ இன்பமோ அத்தனையும் சோதனைக்காகத்தான். இந்த உலகத்துல கிடைக்கிற இன்பம் பரிசல்ல, இந்த உலகத்துல கிடைக்கிற துன்பம் வேதனை அல்ல, இரண்டுமே சோதனை. நாளை மறுமை தான் உண்மையான கூலி கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அப்போ இறைவன் சோதனைக்காக நன்மையும் கொடுப்பான், சோதனைக்காக துன்பத்தையும் இறக்குவான். இது அடிப்படையான கொள்கை இஸ்லாத்துல. அப்போ சோதனையில பல வகையான சோதனையை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமா செய்வோம். ஒரே மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் சோதிக்கிறது இல்லை. சிலருக்கு குழந்தையை அதிகமாக கொடுத்து அதன் மூலம் சோதிப்பான், சிலருக்கு அதை இல்லாமல், அந்த பாக்கியத்தை இல்லாமல் சோதிப்பான், சிலருக்கு செல்வத்தை அதிகமாக கொடுத்து அதன் மூலம் சோதிப்பான், சிலருக்கு அதை குறைத்து சோதிப்பான். இப்படி சோதனை என்பது வேறுபடும். ஆனால் சோதனை என்பது உண்மை. ஒவ்வொரு ஆளுக்கு சோதனை தான் வேறுபடுமே தவிர சோதனை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. அந்த அடிப்படையில இன்றைய தினத்துல செல்வம் என்ற சோதனை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன்னா இந்த செல்வத்தை பலரும் சோதனையாகவே கருதுறது இல்லை. ஏன்னா இந்த திருக்குர்ஆன் வசனமே அதான் அப்படிதான் சொல்லி காட்டுறோம். செல்வத்துல அல்லாஹ் குறைச்ச உடனே அல்லாஹ் என்ன வேதனையை படுத்துறான், இழிவுபடுத்துறான்னு சொல்லிட்டு மனிதன் நினைக்கிறான். செல்வம் அதிகமாக வரும்போது அல்லாஹ் என் மீது அருள் புரிகிறான். உலகத்துல நடைமுறையில அப்படித்தானே இருக்கும். அங்க பர்க்கத்தா இருக்குதுங்க. அல்லாஹ் செல்வந்தரா நம்ம ஆகும் போதும் நமக்கு அல்லாஹ் ஒரு செல்வத்தை கொடுக்கும்போது அல்லாஹ்வுடைய அருள் பொழியுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குறையும் போது அது அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறார் அப்பதான் சொல்லுவோம். குறையும் போது சோதனைன்னு நினைக்கிறோம், வருவதை சோதனைன்னு நினைக்கிறது இல்லை. ஆனா islam ரெண்டுமே சோதனைன்னு சொல்லுது. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நாளை மறுமையில அத்தனை நியாமத்துகளும் விசாரிக்கப்படும். இளமை, அறிவாற்றல், பேச்சாற்றல், கல்வி, பலம், ஆரோக்கியம், நம்மளுடைய ஆட்சி அதிகாரம் அத்தனையுமே கேள்வி கேட்கப்படும். ஒன்றுத்துக்கு நம்ம அதிகமாக அல்லாஹ் கொடுத்தா நம்ம பயப்படணும். அல்லாஹ் நமக்கு அறிவாற்றலை கொடுத்துருக்கிறான், அழகை கொடுத்துருக்கிறா, ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்கிறா, குழந்தையும் கொடுத்துருக்கான்னா நிறைய கேள்வி நமக்கு மறுமையில கூடிட்டே போகுது. இது அத்தனைக்குமே பதில் சொல்லிட்டு தான் நம்ம சொர்க்கம் போக முடியும். ஒருத்தருக்கு எதுவுமே இல்லை, அவர் இலகுவா சொர்க்கம் போயிடலாம். ஏன்னா எதுவுமே அல்லாஹ் கொடுக்காததுனால அவருக்கு கேள்வி கணக்கு குறைவாயிடும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏழைகள் சொர்க்கத்துல சீக்கிரமா போயிடுவாங்கன்றாங்க. காரணம் கேள்வி கணக்கே இல்லை அவருக்கு. அப்ப செல்வமும் ஒரு சோதனை என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும் அடிப்படையா.
அந்த சோதனையை வெற்றி கொள்ளக்கூடிய வழிமுறையும் சேர்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு எல்லாமே சோதனை தான்பா, அந்த சோதனையிலேருந்து மீளக்கூடிய ஆன்சரையும் சேர்த்து கொடுக்குறான். கொஸ்டினை மட்டும் அல்லாஹ் கொடுக்கல, இதுதான் ஆன்சர். கொஸ்டினையும் அல்லாஹ் கொடுத்துட்டான், ஆன்சரையும் கொடுத்துட்டு நீ டெஸ்ட் எழுதுன்னு சொல்றான். ஈஸியாக பாஸ் ஆகக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. கொஸ்டினையும் கொடுத்து ஆன்சரையும் கொடுத்துட்டு யாரு தேர்ச்சி எழுத சொன்னாலும் ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். ஆனால் அதிகமான மனிதர்கள் தோல்வி அடைகிறாங்க, நஷ்ட வழியாக இருக்கிறாங்க. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அப்போ சோதனை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த சோதனையிலேருந்து மீளக்கூடிய வழிமுறையும் இந்த உலகத்திலே இறை தூதர்கள் மூலமாக, வஹி செய்திகள் மூலமாக, வேதங்கள் மூலமாக, தூதர்கள் மூலமாக நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான் எப்படி அந்த சோதனையை வெல்லக்கூடியது. அப்ப இந்த செல்வம் என்ற சோதனையை எப்படி வெல்வது? அல்லாஹ் திருக்குறள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மனிதனுடைய மனநிலையை சொல்றாங்க. குல்லு பனி ஆதம், மனிதன் இருக்கிறானே, ஆதமுடைய மகனாக இருக்கக்கூடிய இந்த மனிதன், அவன் என்ன சொல்றான்னா, மாலி மாலி, இது என்னுடைய செல்வம். நம்ம ஒரு சொத்து வாங்குறோம்னா அது என்னுடைய சொத்துன்னு சொல்லுவோம். நம்ம ஒரு கடை வச்சிருக்கிறோம்னா இது நம்ம கடைன்னு சொல்லுவோம். ஒரு வீடு கட்டுறோம், நம்ம வீடுன்னு, இப்படித்தானே மனிதன் சொல்லுவான். இது அல்லாஹ் கொடுத்ததுன்னு சொல்றது இல்லை, சும்மா போர்டுல வேணா போட்டிருப்பாங்க, இது அல்லாஹ்வுடைய அருட்கொடை, ஹாதா மின் ஃபத்லி ரப்பின்னு சொல்லுவாங்க. ஆனா வார்த்தைகளை சொல்லும் போது இது நம்ம சொத்து, நம்ம வீடு, நம்ம ஏக்கரு, நம்ம தோப்பு, தோப்பு துறவு எல்லாம் நம்மதுங்க அப்படின்னு சொல்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் இதே சொல்றான், மனிதன் இப்படிதான் சொல்றான். ஆனா உண்மையாக அவனுடைய சொத்து எது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் விளக்குறாங்க. நீ வச்சுக்கிற சொத்து எல்லாம் ஒன்று இல்லை, உன் பேர்ல அது ரிஜிஸ்டரா இருந்தாலும், உன் பேர்ல அது பதிவு செய்தாலும் அது உனக்குரிய சொந்தம் இல்லை. உனக்கு உண்மையா சொந்தமானது எது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ எதை சாப்பிட்டு கழித்தாயோ அது உனக்கு சொந்தம். ஒரு உணவை சாப்பிட்றோம், அதோடைய ஊட்டச்சத்து, அதோடைய நியூட்ரியன்ஸ், அதோடைய ஆரோக்கியம், அதோடைய எனர்ஜி எல்லாம் நம்ம வாங்கிக்கிறோம். இது யாராச்சும் பங்காளி ஆக முடியுமா? இதுல யாருமே பங்காளி இல்லப்பா, அது உனக்குரியது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, எதை நீ சாப்பிட்டு கழித்தாயோ அது உனக்குரியது, எதை உடுத்து கிழித்தாயோ அது உனக்குரியது. ட்ரெஸ்ஸு பீரோல வச்சுட்டே இருக்கிறது நமக்கு இல்லை. தாய்மார்கள் நிறைய பேர் அப்படிதான் பீரோல அடிக்கிட்டே இருப்பாங்க. 100 சேலை வந்துடுச்சு, 100 சேலை வந்தா என்னங்க, உடுத்துனா தாங்க உங்களுக்குரியது, உடுத்தி கிழிக்கணும். அப்படியே பார்த்துட்டே இருக்கிறது நமக்குரியது இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எதை உடுத்தி கிழித்தாயோ அது உனக்குரியது. அடுத்ததாக லாஸ்டா சொல்றாங்க, எதை கொடுத்து சேமித்து வச்சாயோ அது உனக்குரியது. தர்மம் செய்து எதை சேமித்து வைத்தாயோ அது உனக்குரியதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர். இது மீதி எதுவுமே உனக்குரியது இல்லை. உலகத்துல அதுதானே, நம்ம எவ்வளவு பெரிய சொத்துக்களை சேர்த்து வச்சாலும் மௌத்தா பிறகு அந்த சொத்து நம்மளோட வர்றதில்லை, அந்த சொத்து நம்மளுடைய வாரிசுக்கு போயிடும். அப்போ அதோடைய உரிமையாளர் மாறிடுறாங்க. அதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்றா, உலகத்துல இருக்கிற எந்த சொத்தும் உனக்குரியது இல்லை, சாப்பிட்டு கழித்த அது உனக்குரியது, உடுத்தி கிழித்தது உனக்குரியது, கொடுத்து சேமித்து வச்சது உனக்குரியது, இதை தவிர வேற எதுவும் உனக்குரியது இல்லை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்றார். அப்ப இறைவன் கொடுத்த சோதனையில நாம் மீள வேண்டும் என்றால் சேர்த்து வைக்கிறது அது அவசியமானதுதான்.
அதை விட கொடுக்கறது முக்கியமானது. சேர்த்து மட்டும் வைக்கக்கூடாது. சேர்த்து வைக்கிறது உனக்குரியதல்ல, உன் வாரிசுக்கு சேர்த்து வைக்கிற. நம்ம வாரிசு கையேந்தாம சுயமரியாதையோட தன்னிறைவா இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கட்டளையிடுறாங்க. எல்லாத்தையும் கொடுத்துடாத, தர்மம் தர்மம்னு சொல்லிட்டு இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் நீ தானம் தர்மம் செஞ்சிடாத. 1/3, 3ல ஒரு பகுதி, அதுவே அதிகம். அதுக்கு மேல நம்ம தர்மம் செய்யக்கூடாது, வசியத்து செய்யக்கூடாது. அப்போ உங்களுடைய வாரிசுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மார்க்கம் சொன்ன அடிப்படையில் சேர்த்து வைக்கலாம். அதுக்காக கொடுக்காமலே இருக்கலாமா? கொடுக்கறது தான் இதோடைய சோதனையிலேருந்து நம்ம மீளக்கூடிய ஒரு வெற்றி. அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்து சோதிக்கிறான், எப்படி கொடுக்கறானா இல்லையா, நீ கொடுக்கறது தான் உனக்குரியதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம ஒண்ணு கொடுக்குறோன்னா அது எப்படி நமக்குரியதா வரும்? லாஜிக்கா உலகத்துல இடிக்குதுல. என் கையிலேருந்து பணம் போயிடுச்சு, நான் 4 பேருக்கு கொடுக்குறேன், அது எப்படி எனக்குரியது அப்படின்னு நமக்கு தோணும். அல்லாஹ் சொல்லிட்டா அது உனக்குரியது. ஆனா உலகத்திலேயே நம்ம சில நடைமுறையை பார்ப்போம், நடைமுறையில ஒத்து பார்ப்போம். உலகத்துல சில நேரங்களில் நம்ம பணத்தை செலவு செய்யறோம், அது நமக்குரியது, நம்ம நம்பி செலவு செய்யறோம். உதாரணமா வங்கியில போய் பணம் போடுறோம், வங்கியில போய் பணம் போடுறோமா, ஒரு நிறுவனங்கள்ல போய் முதலீடு செய்யறோம். அப்ப நம்ம கிட்ட இருந்து பொருளாதாரம் போகுது. ஆனா நம்மளுடைய உள்ளத்துல என்னைக்காச்சும் நம்மளை விட்டு போயிடுச்சே பணம் போதேன்னு கவலைப்பட மாட்டோம், அச்சப்பட மாட்டோம், எந்த உருட்டலும் இல்லாம கொடுப்போம். ஏன்? அது நமக்குரியதுன்னு ஒரு மனநிலை, ஒரு நம்பிக்கை. அது நமக்குரியதுதான். வங்கியில போய் போட்டாலும் அது நம்ம கணக்கு தான், சேமிப்பு கணக்கு. என் கையில இருக்கிற காசை நான் போய் வங்கியில போடுறேன், அது எப்படியோ நான் எடுத்துக்கலாம், எனக்கு எப்ப வேணுமோ திருப்பி எடுத்துக்கலாம். அப்ப வங்கியில போடும்போது அவன் கொடுக்குற வாக்குறுதி என்ன? நீங்க எங்க வங்கியில வந்து போடுங்க, உங்களுடைய பணம் சேஃப்டியா இருக்கும், உங்களுக்கு திருப்பி நாங்க கொடுப்போம், அது உங்களுக்குரியது அப்படின்னு சொன்னோடனே உலகத்துல மனிதர்கள் சொல்லக்கூடிய வாக்குறுதியை நம்பி நம்ம கொடுக்கிறோம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்குறுதி கொடுக்கிறான், நீ நல்வழியில செலவு செய்ப்பா, உன்னோட காசு இல்லாது, நம்ம சம்பாதிக்கிற காசெல்லாம் நம்மளோடதான், அல்லாஹ் நமக்கு வழங்கிய காசு. அறிவாளியா இருக்கிறார், அவருக்கு செல்வந்தரா இருக்கிறார்னா உலகத்துல பாக்குறோம். அறிவாளியா இருக்கிறவர் அறிவற்றவராக படிப்பறிவு இல்லைன்னு சொல்லிட்டு, உலகத்துல படிப்பறிவுனா டிகிரி முடிச்சா படிப்பாளி, ஒரு பெரிய டாக்டரேட் முடிச்சா படிப்பாளின்னு நினைக்கிறோம். படிப்பறிவு இல்லைன்னா 10th 12th முடிக்கிறவனா படிப்பு இல்லாதவன்னு நினைக்கிறோம். அவனுக்கு கீழே இவன் வேலை செய்வான். லாஜிக்கே இல்லை. உலகத்துல பாக்குறோம், நம்ம பிரதமர் மோடி இருக்கிறார், அவர் எந்த படிப்பும் படிக்கல, அவர் நாட்டையே ஆள்றாரு, அவர் கீழே இருக்கக்கூடிய IAS அதிகாரிலாம் பல படிப்பை படிச்சுட்டு சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க. அப்ப அல்ல நாடுனா யாரை வேணாலும் மேலே ஏத்துவான், நாடுனா யாரை வேணாலும் கீழே இறச்சிடுவான். அப்ப அல்லாஹ் கொடுக்கிற செல்வம் எது? இந்த செல்வத்தை நீ நல்வழியில செலவு செய். நீ சம்பாதிச்ச செல்வம் நம்ம நினைக்கிறோம், நம்ம சம்பாதிச்சது நம்ம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் கொடுத்தது அதை நீ நல்வழியில செலவு செய்ப்பா. செலவு செய்தால் அது உனக்கு திருப்பி வழங்கப்படும், அது உனக்குரியதுன்னு அல்லாஹ் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறான். அந்த வாக்குறுதியில நம்ம நம்பிக்கை வைக்கிறது இல்லை. மனிதன் கொடுக்கக்கூடிய வாக்குறுதியில நம்பிக்கை வச்சு கொடுக்கணும். சிந்திச்சு பாருங்க. அப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார், நீங்க நல்வழியில செலவு செய்யுங்க, அது திருப்பி வழங்கப்படும். மனிதர்களும் உலகத்துல நிறைய சொல்லுவாங்க, வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, நீங்க எங்களுடைய வங்கியில போடுங்க, உங்களுக்கு திருப்பி வழங்கப்படும். நீங்க போட்டதே திருப்பி வராதுங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அது இதுன்னு சொல்லிட்டு போனஸ், லாபம் அப்படின்னு பல வகையில உங்களுக்கு நான் திருப்பி கொடுப்போம். உடனே நம் மனிதர்களும் போய் போடுறதை பார்க்கிறோம். இப்போ சமீபத்துல ஹஜ் பெருநாளை ஒட்டி நடந்த ஒரு பெரிய மோசடியை பார்த்தோம். திருச்சியில நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு சகோதரர் என்ன பண்ணிக்கிறான், ஒரு நிறுவனம், நீங்க 8000 ரூபாய் கொடுங்க, ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி காலத்துல ஒரு வருஷம் கழிச்சு குர்பானி கொடுப்போம், குர்பானிக்கு ஒரு 30 கிலோ உள்ள ஆடு கிடைக்கும் அப்படின்னு கவர்ச்சிகரமான விளம்பரங்களை போட்டோடனே 8000 ரூபாய்க்கு 30 கிலோ ஆடா, நல்ல ஒரு பிளானா இருக்குதுன்னு சொல்லி அதிகம் இபாதத்துகள்லயே மோசடி செய்யற வேலையாயிடுச்சு. இபாதத்துகள்லயே மோசடி செய்யக்கூடிய அளவுக்கு கவர்ச்சிகரமான விளம்பரங்களை போட்டவுடனே மனிதர்களுடைய உள்ள என்ன, 8000 கொடுக்குறோம், நமக்கு திருப்பி 30 கிலோ ஆடு வருது, அது கிட்டத்தட்ட 20,000 ரூபா 30,000 ரூபா மதிப்பான ஆடு, பரவாயில்லையே அப்படின்னு போட்டு ஏமாந்து போன கதைகள்லாம் பார்க்குறோம். இப்படி அல்லாஹ் ஏமாத்துவானா? அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க கொடுங்க, நல்வழியில கொடுங்க, உனக்கு திருப்பி வழங்கப்படும். உலகத்துல மனிதன் சொல்வது போலயா அல்லாஹ் சொல்றான்? மனிதன் சொல்றதுல போய் போடுறோம், கொடுக்குறோம், அதுல நடக்கிறதும் உண்டு, ஏமாத்தி போறதும் உண்டு. ஆனா அல்லாஹ் சொன்ன வாக்குறுதி ஒருபோதும் அல்லாஹ் ஏமாத்த மாட்டான். ஆனா அதுல நம்ம அலட்சியம் காட்டுறோம்னா நம்மளோட ஈமான் எந்த அளவுக்கு இருக்கு? இந்த தர்மத்துக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்குறுதி எப்படிப்பட்டதுன்னா, உலகத்துல பொதுவாகவே அல்லாஹ்வுடைய நீதி ஒண்ணு இருக்கு. ஒரு நன்மையை செஞ்சா அல்லாஹ் 10 மடங்கு நன்மையை கொடுப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நன்மை நம்ம செய்யறோம்னா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி எப்படி தெரியுமா? அதை இன்டூ 10 மாத்திடும், 10 மடங்கு. நம்ம ரமலான்ல நோன்பு வைக்கிறோம், 30 நாள் நோன்பு வைக்கிறோம். அடுத்தது ரமலான் முடிஞ்சு ஒரு 6 நோன்பு வைங்கன்னு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அந்த 6 நோன்பு வச்சீங்கன்னா மொத்தம் 36 நோன்பு ஆயிடுது. அதை இன்டூ 10 360 நோன்பு, ஒரு வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 50 வக்து தொழுகை நமக்கு கடமையாகி தான் வந்தாங்க. அப்புறமா பேசி பேசி அது 5 வக்து தொழுகை ஆக்குறாங்க. 5 வக்து தொழுகை 50 வக்து தொழுகை நன்மையா கொடுப்பான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு வக்து தொழுகை அது இன்டூ 10 ஆக்கிடுறாரு. இப்படி எந்த ஒரு அமலை எடுத்துக்கொண்டாலும் குர்ஆன்ல ஒரு எழுத்தை படிங்க, ஒரு எழுத்துக்கு 10 மடங்கு நன்மை. இப்படி எந்த ஒரு நன்மையும் அல்லாஹ்வுடைய நீதியில வானவர்கள் பதிவு செய்வதில் 1க்கு 10, ஒரு நன்மை செஞ்சா 10, சுபஹான் அல்லாஹ் 10 ஆயிடுச்சு.
இப்படிதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடா இருக்கு. ஆனா இந்த தான தர்மத்துக்கு மட்டும் அல்லாஹ் சொல்ற ஏற்பாடு எப்படி தெரியுமா? 1க்கு 10 இல்லை. திருக்குறள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நல்வழியில செலவு செய்யுங்க. அதுக்கு உதாரணம் ஒரு தானியம். அந்த தானியத்திலேருந்து 7 கதிர்கள் முளைக்கும். ஒவ்வொரு கதிரிலும் 100 100 தானியம். விவசாயத்தை உதாரணமா சொல்றேன். எப்படி விவசாயி ஒரு கதிரை போட்டு அதுலேருந்து பல கதிர்களை அவன் விளைச்சல் எடுக்கிறானோ அதே போலப்பா இது 1க்கு 700 மடங்கு கூலி தரக்கூடியதுதான் இந்த தர்மம் என்ற ஒரு அமல். இதை செய்யறோமா? இந்த எண்ணத்தோட செய்யறோமா? சிந்திக்கணும். ஏன் இதுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய கூலி? ஏன்னா மனிதனுடைய இயல்பு என்ன தெரியுமா? கஞ்சத்தனத்தோடு பிணைக்கப்பட்டது. மனிதனுடைய ஒரு நேச்சுரலான குணம், இயற்கையான குணமே கஞ்சத்தனம். கொடுத்துடக்கூடாது, கொடுத்தா குறைஞ்சிடும். ஈமான் சம்பந்தப்பட்டது தர்மம் என்பது ஏதோ 4 பேருக்கு ஏழைக்கு உதவுறோம், பள்ளிக்கு உதவுறோம்னு நினைக்கிறீங்க, அது ஈமான் சம்பந்தப்பட்டது. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நான் நம்புறேனா, இல்ல ஷைத்தானுடைய வாக்குறுதியை நான் நம்புறேனா? ஈமான் சார்ந்த ஒரு விஷயம். ஷைத்தான் நம்ம உள்ளத்துல போனா கொடுத்துடாத, உனக்கு அந்தந்த செலவுலாம் இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் மீறி நீ கொடுக்க போறியான்னு சொல்லிட்டு நம் மீது வறுமையை ஷைத்தான் அச்சுறுத்துவான். திருக்குறள்ல அல்லாஹ் சொல்றான், ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை பயமுறுத்துறான், அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதி ஒருபோதும் தான தர்மம் உங்களை வறுமையாக்கிடாது, உங்களை பொருளாதாரத்தை குறைச்சிடாது, உங்களுக்கு திருப்பி வழங்கப்படும், பன்மடங்காக வழங்கப்படும் சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். இந்த நேரத்துல நம்மளுடைய ஈமானை உரசக்கூடியது தான் இந்த தர்மம் என்ற சிந்தனை. அதுக்கு தான் அல்லாஹ் கூடுதலான கூலியை கொடுக்கிறான். ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தை மீறி நீ கொடுக்கிற பாரு, அதுக்கு தான் கூடுதல் சிறப்பு. அதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் அழகா விளக்குறாங்க. தர்மங்களே சிறந்த தர்மம் எது தெரியுமா? வயதான காலத்துல கொடுக்கிற தர்மம் அல்ல. பலரும் அப்படிதான் கொடுப்பாங்க. ஆடி முடிஞ்சு அவங்களுடைய இளமை பருவத்துல எல்லா ஆட்டத்தையும் ஆடிடுவார். வயதான காலகட்டத்துல அவங்களுடைய பசங்க யாரும் பார்த்துக்கல, கவனிக்கலன்னா இருக்கிற என் சொத்தெல்லாம் நான் பள்ளி வாசலுக்கு கொடுத்துட்றேன், ஆசிரமத்துக்கு கொடுத்துட்றேன், அனாதை இல்லத்துக்கு கொடுக்குறேன், மதரசாக்கு கொடுத்துறெல்லாம் எழுதி போடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க, தர்மங்களிலே சிறந்த தர்மம் எது தெரியுமா? வயதான காலத்துல கொடுக்கறது அல்ல. அது நம்ம கொடுக்காட்டியெல்லாம் நம்மளை விட்டு போயிடுவாங்க, இன்னும் கொஞ்சம் நாள்ல மௌத்தா போயிடுவார், அந்த செல்வம் எப்படியோ யாருக்கோ போயிட போகுது. ஆனா உண்மையாக சிறந்த தர்மம் என்ன? இளமை பருவத்துல பொருளாதாரத்தின் மீது நாட்டம் உள்ள நிலையில, அந்த பொருளாதாரம் குறைந்து விட்டால் வறுமை வந்துடும் என்ற அச்ச நிலையில, அதன் மீது ஆசை இருக்கிற நிலையில, அது போயிட்டா வறுமை வந்துடும் என்ற பயம் நிலையில, அதன் மீது தேவை உள்ள நிலையில் ஒருவன் கொடுக்கக்கூடிய தர்மமே சிறந்த தர்மம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்கு இந்த காசு வச்சா நான் நிறைய இன்பங்கள் செய்யலாம், நிறைய ஒரு லக்ஸூரியஸா வாழலாம், ஆடம்பரமா இருக்கலாம். இந்த நிலையில ஒருவன் கொடுக்கிறான் என்றால் அதுதான் சிறந்த தர்மம். எனக்கு அது தேவை இருக்கு, ஆனாலும் அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறான்.
இப்படிப்பட்ட தர்மங்கள் நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இதுதான் பொருளாதாரத்துல உள்ள சோதனை. பொருளாதாரம் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிறான்னா அதுல அல்லாஹ் எதிர்பார்க்கறது தான், கொடுக்குறானா இல்லையா, சந்தர்ப்பம் வரும்போது அதுக்காக செலவு செய்யறானா இல்லையா, இதுதான் அல்லாஹ் நம்ம மீது சோதிக்கிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்க குணம் முடியும் தெரியுமா? பெரிய அளவுல கொடுத்தா தான் உலகத்துல அப்படிதான் மனிதர்கள் ஒரு வியாபாரமே வச்சிருக்கிறோம்னு வச்சுங்களேன், கடையில இருப்போம். ஒருத்தர் 100 ரூபாய்க்கு பொருள் வாங்க வருவார், ஒருத்தர் லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்க வருவார். நம்ம யாரை அதிகமாக கவனிப்போம்? லட்ச ரூபாய்க்கு பொருள் வாங்க வர்றாரு, நிறைய ஆர்டர் போட வர்றாரு, அவரை உட்கார வச்சு அவருக்கு டீ வேணுமா ஜூஸ் வேணுமா அப்படின்னு கேட்டு அவரை கவனிப்போம். 100 ரூபாய்க்கு வாங்க பொருளை நம்மளுடைய ஊழியரை விட்டு எப்போ அவனை அந்த கஸ்டமரை பாருங்க. சில நேரம் அவர் கவனிக்க கூட மாட்டோம், ஸ்டாக் இல்லைங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுருவோம். இப்படியெல்லாம் பொருளாதாரத்து அதிகமாக வரும்போது அதுக்கு ஒரு மதிப்பு, குறைவா கொடுக்குறோன்னு ஒரு மதிப்பு என்று உலகத்துல பாக்குறாங்க. அல்லாஹ் அப்படியா? அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்றாங்க, ஹலாலான சம்பாத்தியம் அதுதான் ஃபர்ஸ்ட் அளவுகோல். இக்லாஸான எண்ணம், அல்லாஹ்வுக்காக கொடுக்குற பேர் புகழ் பாராட்டு, உலகத்துல மெச்ச வேணும், இதெல்லாம் எந்த எண்ணமும் இல்லை. அல்லாஹ்வுக்காக கொடுக்கிற ஹலாலான சம்பாத்தியத்துல ஒரு பேரிச்ச பல துண்டு அளவுக்கு நீங்க கொடுத்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தன் வலக்கரத்தால் வாங்கி கொள்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரைட் ஹேண்ட்ல வாங்குறான். ரைட் ஹேண்ட்னா அது ஒரு மதிப்பு மிக்கது. உள்ள வீட்டுக்குள்ள வரும்போது வலது காலோட வாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே சொன்னதுதான். அது தமிழ் கலாச்சாரமா இருக்கு, ஆனா மார்க்கத்துல உண்டு. நல்ல விஷயங்களே வலது புறத்துல இருந்து ஆரம்பிக்கணும். ட்ரெஸ் போடுறோமா ரைட் சைட்ல இருந்து ஆரம்பிங்க. பள்ளிவாசலுக்கு வரீங்களா வலது காலோட வாங்க, வெளியே போறீங்களா லெஃப்ட் காலை வைக்கணும். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத். அல்லாஹ் சொல்ற வலது கரத்துல உங்களுடைய ஒரு பேர்ச்சம்பளம் துண்டு அளவுக்கு நீங்க கொடுத்த தர்மம் மதிப்பு குறைவா இருந்தாலும் அல்லாஹ் எதை பார்க்கிறான்? இக்லாஸ பார்க்கிறான். ஹலாலான சம்பாத்தியமா அல்லாஹ்வுடைய திருப்தி அங்கே நாடப்பட்டதான். இப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் தர்மத்துக்கு வாரி கூலியை வழங்குறான். அதனால நம்மளுடைய காலகட்டத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஒருபோதும் நழுவ விட்டுறக்கூடாது. அந்த சோதனைகள், பொருளாதாரம் என்ற சோதனையில நம்ம ஒருபோதும் தோத்து விடக்கூடாது. பொருளாதார சோதனை தோத்துட்டோம்னு வச்சுங்களேன், அதுல நம்ம தோல்வி அடைந்தோம்னா பெரும் தோல்வி. இது எப்ப தெரியும் தெரியுமா? மௌத்து வரும்போது தான் தெரியும். மரணிக்கக்கூடிய அந்த தருணத்துல இந்த உலக வாழ்க்கையை வீணடித்தவன், இந்த சோதனையில வெற்றி பெறாதவன், இது ஒரு சோதனைன்னு தெரியாம வாழ்ந்தவன் உடைய புலம்பலை திருக்குறள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐயத்தி அஹதக்குமுல் மௌத். நாம் உங்களுக்கு வழங்கியவற்றை நல்வழியில செலவு செஞ்சிடுங்க, மரணம் வருவதற்கு முன்னால் செலவு செஞ்சிடுங்க. இதுல பொருளாதாரம் மட்டும் அடங்கல, அல்லாஹ் நமக்கு எதெல்லாம் வழங்கி இருக்கிறானோ, ஆரோக்கியம், கல்வியாற்றல், ஆட்சி அதிகாரம், குழந்தை பாக்கியம், எதுவெல்லாம் இறைவன் வழங்கி இருக்கிறானோ அத்தனையும் நல்வழிக்காக அதை பயன்படுத்தி.
மரணம் வருவதற்கு முன்னால். அப்படி மரணம் வந்து விட்டால் இதை எதையுமே பயன்படுத்தாம உலக மோகத்திலேயே தான் தோண்டித்தனமா மனோ இச்சை அடிப்படையில பயன்படுத்தக்கூடியவர்கள், அலட்சியமாக இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், மறுமையை அலட்சியப்படுத்தியவர்கள், அவர்கள் சொல்லுவாங்க, ஃபயக்கூலு ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இறைவா எனக்கு சற்று நேரம் அவகாசம். மலக்குல் மௌத்தை பார்த்த பிறகு கொஸ்டின் பேப்பரை வாங்குற நேரத்தில் நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க, சார் டீச்சர் இன்னும் ஒரு ஆன்சர் எனக்கு இப்பதான் தெரிஞ்சு டைம் கொடுங்கன்னு கேட்போம்ல. உலகத்துல டைம் கொடுப்பாங்க, எழுதிடுவோம். அப்படியா அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு வழங்குவானா? லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இறைவா எனக்கு சற்று நேரம் அவகாசம் கொடுங்க. அவகாசம் கொடுத்தா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? ஃபசத்தக்க, தான தர்மம் செய்வேன். வாக்கும் மின சாலிஹின், நல்லவனா வாழ்ந்துட்டு வருவேன். எப்படி முன்னாடி வாழ்ந்தனோ அதே மாதிரி வாழ மாட்டேன். அலட்சியமா நேரத்தை வீணடிச்சிட்டு, பொருளாதாரத்தை வீணடிச்சிட்டு, இப்படி என்னுடைய வாழ்க்கையை வீணடிச்சிட்டு உலக வாழ்க்கையிலே மூழ்கி கிடந்தவனா இருக்க மாட்டேன். நல்லவனா வாழ்ந்துட்டு வருவேன், தான தர்மம் செய்வேன். அந்த இடத்துல நல்லவனா தான தர்மம் அதுல அடங்கிடும். ஆனாலும் எக்ஸ்ட்ராவா அவர் சொல்றாரு, தான தர்மம் செய்வேன், நல்லவனா வாழ்ந்துட்டு வருவேன். அப்ப எந்த அளவுக்கு இந்த பொருளாதாரம் என்பது, அதுக்கு செலவு செய்வது என்பது ஒரு இன்றியமையாததா ஒரு மூமினிடம் இருக்க வேண்டும். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூமின்களுடைய பண்பை குறித்து சொல்றோம். இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ வியாபாரத்தை அல்லாஹ் பேசுற மாதிரியே இருக்கு. நீங்க கொடுங்க, திருப்பி அல்லாஹ் கொடுப்பேன், பன்மடங்கு கொடுப்பேன், வியாபாரத்தை பேசிட்டு இருக்கிறாரு பாயின்னு நினைப்பீங்க. அல்லாஹ்வே குர்ஆன்ல வியாபாரம் தான் சொல்றான். இன்னல்லாஹ் இஸ்தரா மினல் முக்மினீன், மூமின்களிடம் இருந்து அல்லாஹ் விலைக்கு வாங்கி விட்டான். ஒரு வியாபாரத்துல எப்படி காசு கொடுத்து ஒரு பொருளை விலைக்கு வாங்குறோமோ அல்லாஹ் அதே போல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான். இன்னல்லாஹ் இஸ்தரா மினல் முக்மினீன், மூமின்களிடம் இருந்து, இறை நம்பிக்கையாளர்களிடம் இருந்து அல்லாஹ் விலைக்கு வாங்கி விட்டான். எதை விலைக்கு வாங்கி விட்டான்? பி அன்ஃபுஸஹும் அம்வாலஹும், அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி விட்டான். பி அன்னலஹுமுல் ஜன்னா, சொர்க்கத்துக்கு பகரமாக சொர்க்கம் வேணுமா, உன்னுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில நீ கொடு, உனக்காக நான் சொர்க்கத்தை கொடுக்குறேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறேன். இந்த வியாபார ஒப்பந்தத்துல ஒருபோதும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை. நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரம். உலகத்துல எந்த வியாபாரமும் சொல்ல முடியாது. ஏற்றம் இறக்கம் இருக்கும். சீசன் டைம்ல நல்லா ஏறும், சீசன் இல்லாத நேரத்துல குறையும். ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான், நஷ்டமே வராத ஒரு வியாபாரத்தை உங்களை அறிவிக்கட்டுமா? அப்படிப்பட்ட ஒரு வியாபார வாய்ப்பு ஒண்ணு நமக்கு வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம இரண்டாவது உரையில பார்ப்போம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு இந்த உலக வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்தார்களோ அப்படிப்பட்ட முறையில நம்ம உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி என் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.